இப்போ நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஒரு ஹோட்டலில் அதுக்கு ஃபுட் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஹோட்டலில் நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் போனோன்னு என்ன சொல்லுவீங்கன்னா, இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க பேரை சொன்னால் நம்மளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நம்மளை ஃப்ரீயாக என்ன பண்ணிடுவாங்க, அனுப்பிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த சாப்பாட்டுக்குரிய காசு அவர் பே பண்ணியிருக்கிறதுனால ஒரு ஹோட்டலில் ஒருத்தன் காசு கொடுத்து சாப்பிடுவான், நம்ம காசு கொடுக்காம சாப்பிடுவோம். காரணம் அந்த இன்விடேஷன். இந்த வீட்டு கல்யாணத்துக்கு நான் வந்திருக்கிறேன், அதனால எனக்கு விருந்து சாப்பாடு நான் சாப்பிட்றேன். இப்போ ஒருத்தருடைய நேமை பயன்படுத்தும் போது அவங்க என்னெல்லாம் பே பண்ணியிருக்காங்களோ அந்த ப்ரிவிலேஜ் எல்லாம் எனக்கு கிடைக்குது. அந்த இன்விடேஷனை காமிக்கும் போது அந்த வீட்டுக்காரங்க என்ன விருந்து ஆயத்தப்படுத்தியிருக்காங்களோ அதெல்லாம் நான் என்ன பண்ணலாம், இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தும் போது சிலுவையில் என்னெல்லாம் கிரயம் செலுத்தியிருக்கிறாரோ அதெல்லாம் எனக்கு வந்தே ஆகணும். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தும் போது அவருடைய தழும்புகளால் நான் சுகமாகிறேன். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தும் போது அவர் சாபமானதினாலே நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தும் போது அவர் தரித்திரரானதினாலே நான் ஐஸ்வர்யவான் ஆகிறேன். இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தும் போது என் பாவத்தை அவர் சுமந்ததினாலே நான் நீதிமான் ஆகிறேன். When you use the name of Jesus, இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தும் போது அவர் என்னெல்லாம் சொல்லி இருக்கிறாரோ, என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாரோ, எனக்காக எதுக்கெல்லாம் கிரயம் செலுத்தியிருக்கிறாரோ அதை எல்லாவற்றையும் நான் பெற்றுக்கொள்ள முடியும். அவருடைய நாமத்தை பயன்படுத்தும் போதே அது பாஸ்வேர்டு மாதிரி. அந்த நாமத்துல கதவுகள் திறக்கும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். உம்முடைய நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. பாருங்க, பவுல் ஊழியம் செய்த நாட்கள்ல இந்த இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தும் போதே பிசாசுகள் எல்லாம் அலறி ஓடுகிறது. பவுல் ஜெபம் பண்றாரு, அவர் அதட்டுறாரு. இயேசுவின் நாமத்தை அதட்டும் போது பேய்கள்லாம் ஓடுது. இதை பார்த்துட்டே இருந்த சிலர் என்ன பண்றாங்கன்னா, ஓ இதுதான் ரகசியமா, இந்த ஆளு ஒரு மந்திரம் மாதிரி என்னமோ சொல்றாரு, இயேசுவின் நாமத்துல பிசாசுல என்ன ஆகுது, ஓடுதுன்னு இவங்க என்ன பண்றாங்க, நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம், இயேசுன்னு சொன்னா இதெல்லாம் என்ன ஆகணும், ஓடணும்னு பிசாசு பிடிச்ச சிலர்கிட்ட வந்து இவங்களும் இயேசுவின் நாமத்தை ட்ரை பண்ணா பவுலுடைய வார்த்தைக்கு ஓடின பிசாசு இவங்க வார்த்தைக்கு என்ன பண்ண மாட்டேங்குது, ஓட மாட்டேங்குது. அப்ப இயேசுவின் நாமம் மந்திரம் கிடையாது, அது அந்த பேர்ல இல்ல, வெளிப்பாட்டில் இருக்கிறது. When you pray in the name of Jesus, it is not just the name, it is a revelation. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கும் போது எல்லாத்தையும் பண்ணிட்டு இயேசுவின் நாமத்துல நீ எவ்வளவு சத்தமா இயேசுவின் நாமத்தை கூப்பிட்டாலும் இயேசுவின் நாமத்துக்கு இருக்கிற வல்லமை புரியலன்னா ஒன்றும் நடக்காது. வாயில சொல்றதுனால இல்ல, இருதயத்துல விசுவாசிக்கிறேன். இந்த நாமத்தினால ஜெபிக்கும் போது எனக்கு கதவுகள் திறக்கும், வாசல்கள் திறக்கும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். I believe in the name of Jesus. இயேசுவின் நாமம் எல்லா நாமத்திற்கும் மேல என்ன பண்ணப்பட்டிருக்குதா, உயர்த்தப்பட்டிருக்கிறது. அந்த நாமத்தை பயன்படுத்தி நான் ஜெபிக்கிறேன். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் என்னாகும், முடங்கும், நாவுகள் யாவும் அறிக்கை செய்யும், இயேசுவே ஆண்டவர்.
ஸோ ஒரு காலத்தை பிரிக்கிறார். இது வரைக்கும் நீங்க என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல. அந்த நாளிலே ஆஃப்டர் the cross, சிலுவையில தான் புதிய உடன்படிக்கை தொடங்குது. புதிய உடன்படிக்கையில நீங்க என் நாமத்தினால கேட்பீர்கள், என் நாமத்தினால நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை பிதா உங்களுக்கு என்ன பண்ணுவாரு? கொடுத்துருவார். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, உங்க ப்ரேயர்ல எல்லாத்தையுமே இன்க்ளூட் பண்ணுங்க. உங்க ப்ரேயர் டைம்னு வச்சு முக்கியமானதுக்காக ப்ரேயர் பண்றோம். இல்லை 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 இல்லை, ப்ரேயர்ல நீங்க என்ன வேணா கேட்டுக்கொள்வது எதுவோ அதையெல்லாம் அவர் உங்களுக்கு தருவார். நான் சொல்ற சின்ன சின்ன ஆசைகளை கூட கர்த்தர் கனப்படுத்துறார். Every small prayers God answers. When it becomes a prayer, see, உங்க மனசுல இருக்கிற ஆசையெல்லாம் எப்ப ஜெபமா மாறுதோ பதில் உறுதியா வரப்போகுதுன்னு அர்த்தம். அவரிடத்தில் கேட்டுக்கொள்வது எது? நமக்கு பிரச்சனை என்னன்னா, நம்மள்ட்ட இருக்கிற நிறைய விஷயங்களை மனுஷங்கள்ட்ட தான் கேட்கிறோம். யார்கிட்ட கேட்கல? கர்த்தர்கிட்ட கேட்கவே இல்லை. இதுக்கெல்லாம் ஜெபம் பண்ணலாம் அப்புறம் பிரதர், நான் சொல்றேன் எல்லாத்துக்காகவும் ஜெபம் பண்ணு. தூக்கம் வரலைன்னா ஜெபம் பண்ணுங்க. நல்ல சாப்பாடு சாப்பிடலான் இருந்துச்சுன்னா ஜெபம் பண்ணுங்க, வருங்கிறேன் நான். நல்ல ட்ரெஸ் வேணும், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையணும், என் பிள்ளைகள் நல்லா படிக்கணும். Convert everything into prayer. எல்லாத்தையுமே நீங்கள் என்னமா மாத்திரணும். நான் சொல்கிறேன், ட்ரை this. இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்வதெல்லாம் கொடுப்பேன்னு சொன்னீங்களேப்பா, இயேசுவின் நாமத்தில் என் பிள்ளைகள் நல்லா படிக்கட்டும், என் பிள்ளைங்க ஞானத்தினால நிறைஞ்சிருக்கட்டும், என் பிள்ளைகள் உயர்ந்த ஸ்தானத்தில் வரட்டும், எங்களுக்கு நல்ல ஒரு வண்டி கொடுங்க, எங்களுக்கு ஒரு வீட்டை கொடுங்க, எங்களுக்கு ஒரு வேலையை கொடுங்க, என்னவெல்லாம் வேணும், என்னவெல்லாம் வேணும். சம்டைம்ஸ் உங்கள் வேலைக்கு ஒரு ஆள் வேணுமா, ப்ரே. ஆண்டவர் கரெக்டான பீப்புளை கொண்டு வந்து விடுவார். ஆண்டவர்கிட்ட என்னென்ன கேட்குறீங்களோ அதையெல்லாம் கர்த்தர் கொடுக்குறாருன்னா ஏன் இந்த ஜபத்தை மாத்திரம் நம்ம கடினமாக நினைக்கிறோம்? நான் சொல்றேன், என்ஜாய் ப்ரேயிங். ஜபத்தை மாத்திரம் அனுபவிக்க ஆரம்பிச்சிருங்க. ஜபம் கடினமானது அல்ல. அதாவது நம்மளுக்கு ஒரு மாடல் காமிச்சிட்டாங்க, கத்தி கதறி ஜெபம் பண்ணி அவ்வளோ எந்த அளவுக்கு சொல்லிட்டாங்கன்னா, உன் ஜபம் கூரையை கூட கூரை தாண்ட வேண்டாங்கிறேன் நான். நம்ம கத்துற கத்துல ஆண்டவருக்கு போய் எட்டி அவரை உலுக்கி கீழே கொண்டு வந்தோம். நான் சொல்றேன், ஆண்டவர் எனக்குள்ளதான் இருக்கிறார், நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள பேசிக்குவோம், அவர் எனக்குள்ளே இருக்கிறவர், நான் உள்ளத்திலே அவரோடு ஐக்கியப்படுகிறேன். ஒரு படமே எங்க காமிச்சோம்னா கத்தர் அங்க உட்காந்துருக்கிறாரு, நீ கூப்பிடுற சத்தம் அங்க போகணும், கூரையை பிச்சுட்டு போனாதான் கத்தர் கூரையை பிச்சுட்டு கொடுப்பாரு. வேணாம் வேணாம், எனக்குள்ள இருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடணும்னு சொல்லியிருக்கிறாரு. நான் அவரோடு கூட பேசுகிறேன், அவரோடு கூட பேசுறேன். உள்ள வேதத்துல இயேசு கற்றுக் கொடுக்கிறாரு, நீ ஒழப்பாதான்ட்டார் ஜபத்துல. ஃபர்ஸ்ட் வாரமே அதான் சொல்லி கொடுத்தேன். ஜபத்தில் வந்து மற்றவங்களுக்கு முன்னாடி நின்று ஜெபம் பண்ணுறதோ, சத்தம் போட்டு ஜெபம் பண்ணுறதோ, டிசைன் டிசைனாக வார்த்தை ஜெபம் பண்ணுறதோ இல்லை, அந்தரங்கத்தில் நடக்கிற கான்வர்சேஷனில் வெளியே அற்புதம் நடக்குங்கிறார். ஆமாம்.